Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
மக்கள் கிட்ட கருத்து கேட்கறது எலெக்ஷன் தொடர்பாக, அரசியல் தொடர்பாக, தலைவர்கள் தொடர்பாக அப்படிங்கிறது வந்து எப்பவுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வந்து அரசியலில் வந்து அது ரொம்ப பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதை வச்சு நிறைய அதுக்கடுத்து விவாதங்கள்லாம் நிறைய நடந்திருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து இப்போ எலெக்ஷன் நடந்தால் எப்படி இருக்கும், நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க, யாரை தேர்ந்தெடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து இந்தியா டுடே வந்து ஒரு மக்கள்கிட்ட கருத்து வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதை வச்சு இவங்க வந்து ஒரு சில விஷயங்களை வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை அந்த டேட்டாவின் மூலமாக சொல்லியிருக்கிறாங்க போல. உண்மையா அது என்ன மாதிரியான விஷயம்?
இந்தியா டுடே, சி ஓட்டர் இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்து ஆண்டுக்கு இருமுறை வந்து அந்த டேட்டா வெளியிடுவாங்க. அதாவது ரெகுலர் ப்ராசஸாக இருக்கும். அதில் வந்து ஒரு வாரம் 10 நாள் பீரியடோடைய டேட்டாஸை செக்ரிகேட் பண்ணி அவங்க வந்து வருஷத்துக்கு 2 முறை மூட் ஆஃப் the nation அப்படின்னு சொல்லி ஒன்று விடுவாங்க. அதில் வந்து இன்றைக்கு மக்களவைத் தேர்தல் நடந்தால் யாருக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்க அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்கும்.
ம் ம்
அது போக சில இன்னும் வேரியஸ் ஃபேக்டர்ஸ் இருக்கும். இது வந்து ஆண்டுதோறும் ஜனவரி பிப்ரவரியில் முதல் கட்டமாக முதல் ஒன்று வரும். அப்புறம் ஆகஸ்ட் செப்டம்பரில் ரெண்டாவது கட்டம் வரும். அதன் அடிப்படையில் இந்த வாட்டி வந்து ஜனவரி 2ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 9ஆம் தேதி வரைக்குமான சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி அந்த முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் வந்து 1,25,123 பேர். ஏற்கனவே நான் நம்ம வீடியோவில் பேசியிருக்கேன். ஒரு டேட்டா எடுக்கிறீங்கன்னா சாம்பிள் சைஸ் என்ன அப்படிங்கிற விஷயம் இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 6 கோடி பேர் இருக்கிறாங்க, அப்படி ஓட்டர்ஸாக இருக்கிறாங்க.
ம்
5-6 கோடி பேர் சுமார் இருக்கும் பொழுது அதில் சாம்பிள் சைஸ் அப்படின்னா நீங்கள் வந்து 1 லட்சம் பேர் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை தாண்டி வந்து இந்த டேட்டாஸில் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத பேசுவோம். அப்படி அவங்க சொன்ன டேட்டாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2024 நடைபெற்ற மக்கள் தேர்தலில் வாங்கின வாக்குகள் அதை தனியாக வச்சுட்டு இப்போது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றால் தமிழ்நாட்டில் எப்படியான தேர்தல் இருக்கும், வாக்கு சதவீதம் யாருக்கு எவ்வளோ இருக்கும், யார் எவ்வளோ சீட் எடுப்பாங்க அப்படின்னு.
ம்
அதில் வந்து அப்கோர்ஸ் NDA 0, AIADMK 0, திமுக 39 அப்படிங்கிற சீட்டு கணக்கு போட்டுட்டாங்க. 39 தான். ஏன்னா இப்போ எலெக்ஷன் நடந்தாலும் அதே ரிசல்ட் தான், அதே ரிசல்ட் தான், மாற்றம் இல்லை.
இப்போ எலெக்ஷன் நடந்தாலும் அது அதே ரிசல்ட் தான். ம் ம்
பட் இங்கே இன்ட்ரெஸ்டிங்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 2024 இருக்க ஓட் பர்சன்டேஜுக்கும் இப்போ இருக்க ஓட் பர்சன்டேஜுக்கும் ஒரு கணக்கு வைக்கிறாங்க. 2024 திமுக கூட்டணி 47, 46 புள்ளி சொச்சம் வரும், 47, 46.97, 47ன்னு வச்சுக்கலாம்.
ம்
அதிமுக கூட்டணி 23, பாஜக கூட்டணி NDA வந்து 18, மொத்தம் ஒரு 88 விழுக்காடுக்கு வந்து கணக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து நடந்துச்சு. போக மீதி 12ல் நாம் தமிழர் 8, மீதி ஆட்கள்லாம் இருக்கிறாங்க.
ம்
இப்போ தேர்தல் நடந்தால் இது என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது திமுக 47லேருந்து 52க்கு போகிறாங்க. 5 விழுக்காடு அதிகரிக்குது திமுகவுடைய வாக்கு வங்கி.
ம்
அதிமுகவுடைய வாக்கு வங்கி 23லேருந்து 20ஆக குறைகிறது.
ம்
பாஜகவுடைய கூட்டணியுடைய வாக்கு வங்கி 18லேருந்து 21ஆக 3 விழுக்காடு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்கிறாங்க.
ம்
இது வந்து Mood of the Nation-ஆ mood of Modi-ஆ அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து இவங்க பிசிகா எம்எல்ஏ எஸ்எஸ் பாலாஜியுடைய மனைவி அவங்க வந்து ஷர்மிளா, டாக்டர் ஷர்மிளா அவங்க வந்து போட்டிருந்தாங்க. நான் எழுதும்போது வந்து மூட் ஆஃப் the nation இல்லை மோசடி ஆஃப் the nation வந்து நான் பதிவு பண்ணியிருந்தேன். ஏன் அப்படின்னா இப்போ 2024 நீங்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறீங்க, what ever எக்ஸ்மே அது என்ன எடுத்தாங்க என்ன பதில் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
ம் ம்.
இதே மாதிரி 2024 பிப்ரவரியில் ஒன்று எடுத்தாங்களே போன வருஷம், அதில் என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு ஓட் பர்சன்டேஜ் இருக்குது, 18, 47, 23 அப்படிங்கிறது மூன்று அலையன்ஸுடைய ஓட் பர்சன்டேஜாக இருக்குது. அதில் 8% வந்து நாம் தமிழருக்கும் இருக்குது. அப்படிங்கும்பொழுது இந்த எலெக்ஷனில் நாம் தமிழர் மொத்தமாகவே கணக்கிலே சேர்க்காம 93 விழுக்காடுக்கு இவங்க 3 பேத்துக்குள்ளேயே சீட்டை பிரிச்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு சொல்வது எத்தனை அடிப்படையில் நீங்கள் இதை சொல்கிறீங்க?
இல்லை, இப்போ நடந்துக்கிட்டு இருக்க சம்பவங்கள் எல்லாம் வச்சு ஏதாவது இது பண்ணியிருப்பாங்களா இருக்கும்.
ஓகே, நாம் தமிழர் 8 விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்காங்க, 8.3. இது வந்து 2024 மக்களவைத் தேர்தலில் அவங்களுடைய வாங்கின வாக்குகள்.
ம்.
இப்போ பெரியார் இஷ்யூக்கு பிறகு வந்து அவங்க 15 விழுக்காடு வாங்கியிருக்காங்க ஈரோடு இடைத்தேர்தலில். அது போட்டியிட்டாங்க, போட்டியிடலை, இவங்க போட்டியிடலை, அவங்க போட்டியிட்டாங்க, அந்த கணக்கெல்லாம் வேணாம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் 15.3 விழுக்காடு. ஓகேவா? இந்த 15 அப்படியே திருப்பி 26 சட்டமன்ற தேர்தல் வருமா அப்படின்னு கேட்டால் வராது. ஆனால் 24 சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே கூட போடணும். மக்களவை தேர்தலில் நாம் தமிழருக்கு ஒரு 8 விழுக்காடு வாக்கு இருக்குல்ல, அந்த 8 விழுக்காடுல கூட குறைவாத அவங்க வாங்கியிருக்கணும்ல, சரிபாதினா கூட நீங்கள் அதை ஜீரோன்னு எப்படி டிரைவ் பண்ணுறீங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல,
ஆமா ஆமா, கம்மியானாலும் வந்து சொல்லியிருக்கலாம். ஆனா ஜீரோங்கிறது வந்து எதன் அடிப்படையில் அவங்க அதை ஜீரோவா சொன்னாங்க அப்படின்னு தெரியல.
அதான் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்
அதிமுகலேருந்து 3 விழுக்காடு வந்து பாஜகவுக்கு போகுது, கிளியர் டிரான்ஸ்ஃபராக காட்டுறாங்க. இந்த 3 அங்கே போகுது. திமுகவுக்கு 5 கிடைக்குது. 5 எங்கே கிடைக்குது அப்படின்னா அந்த 12ல் இருக்கிறதுலேருந்து ஒரு 5 வருது. 2024 மக்களவை தேர்தலில் 88, இந்த 3 கூட்டணியும் சேர்த்து 88, மீதி வெளியே ஒரு 12 இருக்குது, அதில் தான் 8.3 Seeman இருக்குது.
ம்
அந்த 12லேருந்து ஒரு 5 திமுக எடுக்குது அப்படிங்கிற கணக்கில் வச்சு மீதி அதை Seeman விஜய் எல்லாம் சேர்த்து 5 அப்படின்னு 7 அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப வந்து ரொம்ப பிளண்ட்டாக இருக்குது. சீமானே அவ்வளோ குறைச்ச மதிப்பிட முடியாது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. சீமானோட அரசியலில் முன்ன பின்ன இருக்கலாம். 8 விழுக்காடுங்கிறது வந்து விஜய் வந்த பிறகு குறையிறதுக்கோ கூடுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது, கூட கூட செய்யலாம் இல்லையா? ஆனால் 5 தான், 7 தான். விஜயும் Seeman உம் சேர்த்தே 7 தான் அப்படிங்கிறது என்ன கணக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது.
ம்
அதை தாண்டி வந்து இப்போ ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு விஷயம் ஓட்டு போட்டேன். இப்போது அவங்க திமுகவுக்கு 47 விழுக்காடு பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த தேர்தலில் 5 விழுக்காடு எக்ஸ்ட்ரா ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறதான கணக்கு, அதான சர்வே.
ம்
அந்த 5 விழுக்காடு எங்கேருந்து வந்தாங்க, ஏன் திமுகவுக்கு இப்போ ஓட்டு போட போகிறாங்க? 2024 மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி இருந்த திமுக தமிழ்நாடு அரசியல் என்ன, அதுக்கு பிறகு திமுகவும் தமிழ்நாடு அரசியலும் என்ன இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. திமுக மேலே அண்ணா பல்கலைக்கழக வழக்கு இருக்குது, பாலியல் வன்கொடுமைகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, பொங்கலுக்கு 1000 ரூபா காசு கொடுக்கலங்கிற மக்கள் பிரச்சனை இருக்குது, காவல்துறையில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி நேற்று சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு.
ம்
இன்னைக்கு வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ஸாக வந்து பெண் காவலர்களை வச்சுருந்தா அங்கே வந்து ஹராஸ்மெண்ட் நடக்குது, அதனால் வேணாம் அப்படின்னு காவல்துறையில் சொன்னதாக ஒரு விஷயம் இருக்குது. அது வதந்தி அப்படின்னு டிஜிபி ஆஃபீஸில் சொல்கிறாங்க. பட் வெளியே அந்த சர்க்குலர் ரிலீஸ் ஆகி சர்க்குலர் காப்பி ஒன்று சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. இன்ன வரைக்கும் அதில் உண்மை தெரியல.
ம் ம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தான் நிறைய இருக்குது. ம்.
அது ஒன்று இருக்குது. டங்ஸ்டன் பிரச்சனை ஒன்று வந்துச்சு. பரந்தூர் விஜய் போயிட்டு ஹைலைட் பண்ணிட்டு வந்திருக்காரு. பெரியார் இஷ்யூ ஒன்று போயிருக்கு.
வேங்கை வயல் இருக்கு.
வேங்க வயலில் இப்போது கூட்டணி கட்சிகளே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. திருப்பரங்குன்றம் பிரச்சனை வந்திருக்கு. இந்த விவகாரங்கள்லாம் இருக்கும் பொழுது இது எதுவுமே இம்பேக்ட் பண்ணாமல் திமுக 5 விழுக்காடு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு எதன் அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க?
ம்
ஃபேக்டர்ஸ் ஒன்று இல்லை.
ம்
இப்போ நான் ஓட்டு போடுறேன், இதனால் ஓட்டு போடுறேன் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குல்ல. திமுகவுடைய வாக்கு வங்கி, திமுக ஆஃப்கோர்ஸ் 39 அவங்க தான் ஜெயிப்பாங்க. அது அந்த 5% எங்கேருந்து இன்க்ரீஸ் ஆகுது, ஏன் அந்த 5% இங்கே இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சரி, அது ஓகே, திமுக ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதிமுக 24 வரைக்கும் ஆக்டிவாக இல்லாத அதிமுக இப்போ தொடர்ச்சியாக அறிக்கை வருது, போராட்டம் வருது, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்போ கூட ஏதோ ஒரு போராட்டம், பெண்கள் பாதுகாப்புக்காக ஒரு போராட்டத்தை தேதி எடப்பாடி அறிவிச்சிருக்காரு. வளர்மதியும் செங்கி ராமச்சந்திரன் நடத்துவாங்க அப்படின்னு. யார் அந்த சார் விவகாரத்தை வந்து அதிமுக ரொம்ப நல்லா கையாண்டாங்க. அது அப்படியே கொஞ்சம் நீர்த்து போச்சு அப்படின்னா கூட அந்த அதிமுக கிட்ட இருந்து 3 விழுக்காடு குறையுது. என்ன கணக்கு அப்படின்னு புரியல. சரி, அதிமுக கிட்ட இருந்து குறையுது, செங்கோட்டையன் பிரச்சனை, சின்னம் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொன்னா கூட இதெல்லாம் முன்னாடியே முடிஞ்சிச்சு.
ம்
பிப்ரவரி 9ஆம் தேதியோட இவங்க கருத்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் செங்கோட்டையன் பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட பாஜக இந்த 6 மாதங்களில் செயல்பட்ட மாதிரியே தெரியல. Annamalai தலைமறைவாக இருந்தார் ஒரு 3 மாதம், வந்து சவுக்கால் வச்சுக்கிட்டாரு. இந்த சவுக்கால் வச்சுக்கிட்டதுக்கு சட்டையில் வச்சுக்கிட்டதுக்கா 3% ஓட்டு போட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ இது வந்து அடிப்படையிலே வந்து ஒரு தவறான ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவ். எதுக்கு இந்த ஏன் ஃபால்ஸ் நரேட்டிவ் அப்படின்னா it's a fake. என்ன நரேட்டிவ் அப்படின்னா தமிழ்நாட்டில் டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி மட்டும்தான் இருக்கிறாங்க, விஜய் ஒரு ஃபேக்டர் இல்லை, நாம் தமிழர் ஒரு ஃபேக்டர் இல்லை அப்படின்னு.
ம்
அதே யஷ்வந்த் அந்த சர்வே எடுத்த சிஓட்டோட யஷ்வந்த் தேஷ்முக் என்ன சொல்கிறாங்கன்னா விஜய் ஒரு எக்ஸ் ஃபேக்டராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு ஒழிய அதில் சில விஷயங்களை வந்து அவர் மறுக்கிறார். அதே மாதிரி வந்து அடுத்து என்னென்னா இவங்க 2 பேரும் சேர்ந்து 7 விழுக்காடு தான் அப்படிங்கும்போது ஆரம்பத்திலேயே இவங்களுடைய நரேட்டிவை எப்படி திமுக சாரி தவெக சைட்லேருந்து பிரசாந்த் கிஷோர் 20 விழுக்காடுன்னு சொல்லிட்டு போனார் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அவ்வளோலாம் இல்லை, 2 பேரும் சேர்த்தா 7 தான், அவங்க லெவல் இவ்வளோ தான் அப்படின்னு ஒரு நரேட்டிவை கட்டமைக்கிறது.
ம் ம்
இன்னொன்று, திமுக வளர்ந்துருச்சு, திமுக வளர்ந்துருக்கு, நீ பாஜக வளர்ந்துருக்கு, நீங்கள் 3% குறைஞ்சிட்டீங்க அப்படின்னு அதிமுகவுக்கு ஒரு பெர்ஸ்பெக்ஷனை கொடுக்கறது மூலமாக, பெர்ஸ்பெக்டிவ் கொடுப்பதன் மூலமாக அதிமுகவை பாஜக கூட்டணிக்கு தள்ளுவது அப்படிங்கிற உடம்பு இருக்குல்ல. இப்போது அதிமுக வந்து டெஸ்பரேட்டாக விஜய் வரணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எடப்பாடி வரணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம்
2 பக்கமும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. சரி, அது வந்து 2 கட்சிகளோட தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு தாண்டி இப்போ அதிமுக தவெக கிட்ட போகுது அப்படின்னா அதிமுக 20%, 23லேருந்து 20ஆக குறைஞ்சிட்டாங்க, 20%. இப்போ விஜய் கூட போனால் விஜயும் Seeman உம் சேர்த்தே 7 தான். அதே பாஜக கூட்டணிக்குள்ளே மறுபடியும் போனால் அங்கே அவங்க 21 இருக்காங்க, 41 அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும் அப்படின்னு அதிமுகவை ஒரு டேட்டாஸை மேனிப்புலேட் பண்ணி அதிமுகவை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுக்கான ஒரு விஷயமாக இவங்க ட்ரை பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ம். இப்போ இதில் இந்த டேட்டாஸ் படி சொல்லும் போதுமே அப்போனா அதிமுகவும் இல்லை, இந்த பக்கம் விஜய் Seeman யாருமே இல்லை, இந்த பக்கம் டிஎம்கே பிஜேபி தான் அப்போ ஆப்போசிட்ல இருக்குது அப்படிங்கிறதையும் இது மூலமாக அப்போ எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி சொல்வதன் மூலமாக இவங்க என்ன நரட்டிவை கட்டமைக்க முயல்றாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியல. டேட்டாஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து நீங்கள் வந்து மக்கள் ஓட்டு போட்டதை வச்சு தான் நீங்கள் சொல்ல முடியும். சும்மா சாம்பிள் டேட்டாஸை வச்சுக்கிட்டு நான் இத்தனை லட்சம் பேர் சாம்பிள் எடுத்தேங்கிறதுலாம் யார் வேணால் சொல்லலாம். அதை வந்து எந்த அளவுக்கு அவங்களோட டெஸ்டிங் மெத்தட் இருக்குது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இப்போ விஜய்க்கு வந்து 20 பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொன்னதை ஏற்றுக்க முடியாது. 4 விழுக்காடு கீழே தான் போவார் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்கிறதை எடுத்துக்க முடியாது. விஜயால் குறைஞ்சபட்சம் அவங்க தனிச்சிருந்தா கூட அசால்ட்டாக 8லேருந்து 10% கண்டிப்பாக எடுக்க முடியும். அது வந்து தாவேக்காவோடது அப்படிங்கிறத மாற்றுக்கிறதே கிடையாது. 10% வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஃபஸ்ட்டு டைம் எலெக்ஷனில் ஒரு நல்ல நம்பர் தான். விஜய் கன்ஃபார்மாக போட்டி போடுறாரு அப்படின்னா பெரிய ஒரு ஆக்குவிசேஷன் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில ஆட்களை வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே அவங்க ட்ரைன் பண்ணாங்கன்னா ஒரு 3லேருந்து 5 சீட்டு வரைக்கும் தனிச்சிருந்தா கூட மேபி அவங்களுடைய இந்த ஒரு வருஷ செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் நீங்கள் மொத்தமாகவே 7 தான் அப்படின்னு எதை வச்சு சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொன்று, இவங்க சொல்கிற அடிப்படை இருக்குல்ல, இதை வச்சு அடுத்து 26க்கான நரேட்டிவை செட் பண்ணுறதுக்கான வேலையை பார்க்குறாங்க. என்னென்னா, ரகுபதியும் வந்து நேற்று அதை ப்ரெஸ் மீட்டில் வச்சுக்கிட்டு இதை வந்து பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு தனியார் நிறுவனத்தோட சர்வேவை ஒரு லா மினிஸ்டர் பேசுகிறாரு அப்படிங்கிறது.
5% வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படிங்கிறப்ப எங்களுக்கும் 26ல் வந்து நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு விஷயத்துக்கும் இது ஹெல்ப் பண்ணும்ல.
சரி, 26ல் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னா அது 26ல் கூட்டணி கணக்கு என்னவாகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. முதல்ல இது வந்து 24ல் லோக்சபா எலெக்ஷன் நடந்தால் என்னங்கிறதுக்கான முடிவு.
ம்.
அதை நீங்கள் சட்டசபை தேர்தலோட ஒப்பிட்டு கணக்கு போட முடியாது, முதல் விஷயம். இன்னொன்று, திமுக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 200 தொகுதி இருமாப்புடன் வெல்வோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிறாரு அப்படின்னு விஜய் சொன்னப்போ 200 தொகுதி நாங்கள் வெல்வோம் இருமாப்போடையே சொல்லிட்டு போகிறோம் அப்படின்னு கனிமொழி சொன்னாங்க.
ம்.
முதலமைச்சர் போகிற வர இடத்துலலாம் வந்து அதை வந்து ஸ்கூல் பிள்ளைங்க ரைம் சொல்கிற மாதிரி ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கார். சரி, ஓகே, இந்த 200 எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க? பிஜேபி நானும் சொன்னாங்க, நீங்கள் 200 சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் 200 வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லலை. 24 மக்களவைத் தேர்தலில் நாங்கள் வாங்கியிருக்கதை அப்படியே அசம்பிளி செக்மெண்ட்டாக பிரிக்கிறோம். ஒவ்வொரு தொகுதி மக்களவையில் போட்டிருக்காங்க, அந்த தொகுதி வாரியாக சட்டமன்ற தொகுதி வாரியாக பிரிக்கும் போது 221 தொகுதிகள் திமுக கூட்டணி வெற்றி முன்னிலை வருது, அதை நாங்கள் அப்படியே தொகுதிகளாக நாங்கள் மாற்றுறோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
வேலிட் பாயிண்ட் தான், அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது திமுக கூட்டணி அப்படியே அசம்பிளி செக்மெண்ட்டாக பிரிக்கும்போது தமிழ்நாட்டில் இப்போ 133 திமுக எம்எல்ஏக்கள் இருக்காங்க. திமுக சின்னத்தில் போட்டிக்கிட்டவங்க, மதிமுக எல்லாத்தையும் சேர்த்து 133 திமுக எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஆனால் 24 தேர்தலில் நீங்கள் அசம்பிளி செக்மெண்ட்டாக பிரிக்கும் போது அது 125 குறையுது. அப்போ உங்கள் எண்ணிக்கை குறையுதுன்னு ஏற்றுக்க முடியுமா?
அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்
Congress க்கு வந்து இப்போ 18 எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. ஆனால் எம்பி தொகுதியை அப்படியே நீங்கள் செக்மெண்ட் வைஸ் பிரிச்சிங்கன்னா 52 எம்எல்ஏ வருது, வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. சரி, ஓகே, இது ஒரு வார்த்தை கூட வச்சுக்குவோம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட 2021 தேர்தலையும் 19 தேர்தலையும் ஒப்பிட்டு பார்ப்போமே. 24 வந்துச்சு, 26 நாங்கள் வாங்குவோம் அப்படிங்கிறாங்கல்ல.
ம்
2019 இவங்களும் வந்து 38 தொகுதிகள் ஜெயிச்சாங்கல்ல. ரவீந்திரநாத் மட்டும்தான் அப்போது வந்து அதிமுக ஜெயிச்சார், மீதி இவங்க 38 ஜெயிச்சாங்கல்ல. அதை வந்து இதே அசம்பிளி செக்மெண்ட் வைஸாக பிரிக்கும்போது 24 எப்படி 221 தொகுதி வருதோ அங்கே 218 தொகுதி வந்து 2019 அசம்பிளி செக்மெண்ட்டாக பிரித்தா வருது. ஆனால் சட்டசபை தேர்தலில் அவங்க மொத்தமாக வாங்கின கூட்டணி வாக்குகள் 159 தான். ஒரு 41 ப்ளஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 59 தொகுதிகள் வந்து அவங்க தோற்றுருக்காங்களே, அது என்ன கணக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ இதை வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு பொருத்தி பார்க்க முடியாது. நீங்கள் மீடியா நரேட்டிவை வச்சுக்கிட்டு எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்தபடியாக வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரி இதை வச்சு நம்ம சட்டமன்ற தேர்தலை கணக்கெடுப்போம், பிஜேபியோ டிஎம்கேவோ கணக்கெடுக்கிறாங்கன்னா ஒரு சின்ன விஷயம் எடுத்துக்குவோம்.
ம்
2019 திமுக கூட்டணி உடைய கூட்டணியோட ஒட்டுமொத்த ஓட் பர்சன்டேஜ் வந்து 53.29. அதில் திமுக 33, கிட்டத்தட்ட 20% வந்து அலையன்ஸோடது இருக்குது.
ம்
திமுக 33 வந்திருக்காங்க. அதே என்டிஏ அலையன்ஸ் 2019 பாஜக அதிமுக எல்லாம் சேர்ந்து வாங்கினது 31.5.
ம் ம்
அதில் அதிமுகவுடைய வாக்கு 19 தான், கிட்டத்தட்ட 12% வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. இதே அலையன்ஸில் தேமுதிக நீங்களாக மீதி எல்லாரும் அப்படியே 21 போட்டிக்கிட்டாங்க சட்டமன்ற தேர்தலில். அப்போது 53 இருந்த திமுக அலையன்ஸுடைய ஓட் பர்சன்டேஜ் 45ஆக சுருங்கிருச்சு. ஆனால் திமுக 33ஆக இருந்தது 37ஆக அதிகரிச்சிருக்கு. இந்த பெர்ஸ்பெக்டிவ் நீங்கள் எப்படி எடுப்பீங்க?
ம்
31ஆக இருந்த என்டிஏ அலையன்ஸுடைய ஓட் பர்சன்டேஜ் அதில் தேமுதிக போச்சு, அதுக்கு பிறகு அது குறைஞ்சிருக்கணும். ஆனால் அது வந்து 39.71 அதிகரிச்சிருக்கு. 19.39% 2019 வாங்கின அதிமுக 2021 33.29 வாங்கியிருக்கு. இங்கே 3.62, அங்கே பாஜக வந்து 2.62 தான் வாங்கியிருக்காங்க. அப்படிங்கும்போது பார்லிமெண்ட் எலெக்ஷனையும் அசம்பிளி எலெக்ஷனையும் எப்படி ஒப்பிடுவது அப்படிங்கிற ஒரு
ஆமாம், நிறைய கன்ஃபியூஸ் ஆகுதுல்ல. ஒரு சில இடங்கள்ல கூட்டணி கட்சிகள் இல்லாமல் இங்கே நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது, அந்த பக்கம் கம்மியாக இருக்குது, இவங்க தனிப்பட்ட முறையில் அதிகமாக கம்மியாக அப்படின்னு மாற்றி மாற்றி வருதுல்ல.
சரி. இப்போது என்னன்னா 2019 திமுக கூட்டணி 53.29, அவங்க 2021 அது 45ஆக குறையுது. அவங்களே இப்போ 24 46 தான். ஸோ போன எம்பி எலெக்ஷனோட இந்த எம்பி எலெக்ஷனுக்கு திமுக கூட்டணியை பார்த்தாலுமே பாஜகலாம் தனிச்சு நின்றுமே அவங்களால வந்து ஒரு 7% கிட்ட அவங்களுக்கு டவுன்ஃபால் ஆயிருக்கு, 6-7% டவுன்ஃபால் ஆயிருக்கு. நீங்கள் அசம்பிளி எலெக்ஷனை பார்த்தா கூட வந்து 19 விட பெரிய பர்ஃபார்ம் பண்ணல. ஏடிஎம்கே அந்த இடத்துல ஒரு பூஸ்ட் கொடுத்துருக்கு. அங்கே வந்து 19.39 அவ்வளோதான் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இன்னொன்று அதிமுக அதிக தொகுதிகளில் போட்டியிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கை வந்து 24ல் வைப்பாங்க. சரி, 26ல் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொன்று வந்து இந்த சி ஓட்டருடைய கிரெடிபிலிட்டி அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதையும் நம்ம பேசிடுவோம். என்ன அப்படின்னா 2024 மக்களவைத் தேர்தலுக்கு இவங்க இதே மாதிரி போன வருஷம் ஒரு மூட் ஆஃப் the nation போட்டிருந்தாங்கல்ல, பிப்ரவரி 8ஆம் தேதி அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
அது என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தேசிய லெவலையும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் எடுத்துகிட்டு அப்போ தமிழ்நாட்டில் வருவோம். தேசிய லெவலில் இவங்க சொன்னது என்டிஏ கூட்டணி, பாஜக கூட்டணி வந்து 335 இடங்கள், அதில் பாஜக 304 இடங்கள், இந்தியா கூட்டணி 166 இடங்கள், அதில் Congress 71 இடங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம்
மற்றவர்கள் 42. ஸோ இப்போ வந்து பாஜக 304, Congress 71, இதை கழிச்சுட்டா மீதி இருக்கவங்க 168, மீதி இருக்க எல்லா கட்சிகளும் சேர்த்து அப்படிங்கிற கணக்கு சொன்னாங்க. தேர்தல் முடிவுகள் என்னவா இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. பாஜக 304 தனிச்சுன்னு சொன்னீங்க, பாஜக 240 தான் வந்திருக்காங்க, 64 சீட்டு அங்கே தோற்று போச்சு.
ம்
Congress 71ன்னு நீங்கள் 100 சுச்சம் தொட்டுட்டாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. சரி, 2 மாதத்தில் 3 மாதத்துல டிஃப்ரென்ஸ் இருக்குது, மாற முடியுது இல்லை. 3 மாதத்துலேயே இந்த ஒரு மாற்றம் இருக்குது, Congress ஆல் கொடுக்க முடியுது, ரிட்டாலியேட் பண்ண முடியுதுன்னா அப்போது இன்னும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு எலெக்ஷன் இருக்குது அப்படிங்கும்போது இதை வச்சு நம்ம வந்து பெருசாக யோசிக்க முடியாது ஒரு பாயிண்ட்.
ஆமாம்.
இதே விஷயம் இவங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன வருஷத்துக்கு 2 வாட்டி விடுவாங்கன்னா அதே மாதிரி ஆகஸ்ட் 2023 ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ஆகஸ்ட் 2023 ஒன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் 53 விழுக்காடு, அதிமுக தனிச்சு நிற்கிறாங்க, பாஜக கூட கூட்டணி வரலன்னா 33, பாஜக 14 அப்படின்னு சொல்கிறாங்க. பிப்ரவரி மாதம் அலையன்ஸ் கால்குலேஷன்லாம் போட்ட பிறகு இந்தியா கூட்டணி 53லேருந்து 47ஆக குறைச்சிட்டாங்க.
ம்
அதிமுக 33ல இருந்தது 15 விழுக்காடு தான் அதிமுக வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் குறைச்ச இது மொத்தத்தெல்லாம் சேர்த்து பாஜக கூட்டணி 38 விழுக்காடு வாங்கும் அப்படின்னு 2024 மக்களவைத் தேர்தலுக்கு 2 மாதம் முன்னாடி சொன்னாங்க. நம்ம ஏப்ரலில் எலெக்ஷன் சந்திச்சோம்னு நினைக்கிறேன், if I'm not wrong. April election சந்திச்சோன்னா இவங்க வந்து பிப்ரவரியில் சொல்லியிருக்காங்க. ஒரு 2 மாதங்களுக்கு 2.5 மாதங்கள் தான் அதிகபட்சம் போனால் வித்தியாசம் அப்படிங்கும்போது எப்படி 38 அவங்க 18 தான் கூட்டணி, அப்போ 20 விழுக்காடு எக்ஸ்ட்ரா தானே நீங்கள் சொன்னீங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம் ம்
ஸோ இந்த கருத்து கணிப்பு அப்படிங்கிறது 100% அப்படியே நம்ம எடுக்க முடியாது. 2026 பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு தான் இப்போதைக்கு இப்போ இருக்க கரண்ட் சினாரியோ கணக்குப்படி பார்த்தோம்னா திமுக கூட்டணி அப்படியே இன்டாக்ட் ஆச்சு அப்படின்னா நியர்லி வந்து அவங்க 40 to 45% அசால்ட்டாக எடுப்பாங்க. 40 to 45% இருங்க, நான் தான் சொல்கிறேன், அது கூட்டணிக்கு மாறுது அப்படிங்கிறத நான் அதுக்குள்ளே வரும் போல.
இல்லை, இன்னும் நாட்கள் இருக்குல்ல, கூட்டணி உறுதி. ம்
இப்போதைக்கு திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்குது.
ம் ம் ம்
அது 26 வரைக்கும் அப்படியே தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் 99 விழுக்காடு இருக்குது. அப்படிங்கும் பொழுது அந்த கணக்கின் அடிப்படையில் எடுத்துக்கிட்டோம்னா திமுக ஆட்சிக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. 40-45 விழுக்காடு எடுப்பாங்க.
ரைட்டு. ம்
ஆப்போசிட்டில் இரண்டு அலையன்ஸ் பாசிபிளாக இருக்குது. திமுகவுக்கு டஃப் கொடுக்கணும், திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒன்று வந்து ஏடிஎம்கே டிவிகே அதர்ஸ் இந்த அலையன்ஸ் இது வந்துச்சுன்னா திமுகவை வீழ்த்துவதற்கு கூட சாத்தியப்படும், அந்த அதர்ஸில் யாரெல்லாம் இருக்காங்கங்கிறத பொறுத்து.
ம் ம்
இல்லை ஏடிஎம்கே பிஜேபி அதர்ஸ் அப்படிங்கிற 2019 கூட்டணி போனாங்கன்னா திமுகவுக்கு டஃப் கொடுக்கலாம், பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் இது எதுவுமே இல்லாமல் திமுக கூட்டணி அப்படியே இருக்குது, பாஜக கூட்டணி அப்படியே இருக்குது, பாஜக பாமக அந்த உதிரிகள் எல்லாம் இருக்காங்க, அதிமுக கூட தேமுதிக மட்டும் இருக்குது, தவெக தனியாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டாலோ, இல்லை திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகள் விலகி வந்து அதிமுக கிட்ட சேராமல் தவெக கிட்ட சேருது அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே கூட திமுக தான் ஜெயிக்க முடியும்.
ம் ம் ம்
அதுக்கான இப்போதைக்கு கிரவுண்ட் அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இவங்க மறக்கிற எல்லாரும் பொதுவாக மறக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க போட்டி போடக்கூடிய எல்லாமே இந்த 2026 தேர்தலில் திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் ஒரு விஷயம்தான் வந்து முக்கியமான விஷயம். 26 தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஒன்று மு.க. ஸ்டாலின், திமுக சார்பில் மு.க. ஸ்டாலின், அல்லது ஒருவேளை இப்போ சில ஊடகங்களில் சில நபர்களை வந்து கேசியங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது உதயநிதி ஸ்டாலின், அது வந்து திமுகவோட முடிவு, நம்ம சொல்ல உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் மு.க.
ம் ம்
ஸ்டாலின் அப்படிங்கிற கணக்கு. ஒன்று மு.க. ஸ்டாலின் அல்லது அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய நபர் Edapadi palanisamy அல்லது XYZ யாரும், இவங்க வந்து அந்த ஏசியங்கள் சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ம்
அந்த ஏசியத்தை வச்சு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், திமுகவின் தலைவர் அல்லது அதிமுகவின் பொதுச் செயலாளர், இந்த ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் தான் 26 முதலமைச்சராக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது வந்து 100% கன்ஃபார்ம். நீங்கள் எந்த பெர்முட்டேஷன் போட்டு எந்த காம்பினேஷன் போட்டாலும் இதுதான் வரும்.
இதுதானே ரொம்ப காலங்காலமாக கொஞ்சம் நடந்துட்டு இருக்கு.
இல்லை, இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஏடிஎம்கே கூட தவெக அலையன்ஸ் வச்சாலும் அதிமுக இருக்கும், அதிமுக திமுக அங்கே தான் வரும் அப்படிங்கிற விஷயம் தான் இருக்குது.
ம் ஆமாம்.
இதில் என்ன நம்ம கணக்கெடுக்கணும் அப்படின்னா, குறைஞ்சபட்சம் ஒரு 15லேருந்து 18 விழுக்காடு வந்து தவெக கிட்டையும் நாம் தமிழர்கிட்டையும் இருக்கும். அதை கழிச்சிட்டு 80-85 விழுக்காடுகளுக்கு தான் மொத்த தேர்தல் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இவங்க யாருக்கிட்ட போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம்
தவெக அதிமுக கிட்ட போகலாம், Seeman வந்து பாஜக கிட்ட போகலாம். ஏன்னா அதுக்கான பேச்சுவார்த்தையும் இருக்குது. மோடி வந்து Seeman ஐ ப்ரொஜெக்ட் பண்ணுவார் அப்படின்னு ரவீந்திர சாமி சொல்லிக்கிட்டு இருக்கார். அது சாத்தியப்படும் பட்சத்தில் போகலாம் இல்லையா? அது வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ விஜய் 10% இருக்காங்க, அது ஆசிடிஸ் இருக்குது. அவங்க கூட்டணிக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா அது இப்போ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. Seeman கிட்ட 8 இருக்குது. அது எவ்வளோ இப்போ நிர்வாகிகள் வெளியே போகிறாங்க அப்படின்னு எவ்வளோ தான் நான் நீங்கள் தேயுதுன்னு சொன்னால் கூட சரிபாதி 4லேருந்து 5 விழுக்காடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
அதுக்கு கீழே போச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட Seeman அவருடைய அரசியல் முடிஞ்சிச்சு அப்படின்னு தான் எடுத்துக்கணும். 26ஓட நாம் தமிழ் அஸ்தமனம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அது அந்தளவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இதை தாண்டி தான் இருக்குது. இப்போ எங்கே பிரச்சனை வருது அப்படின்னா, ஒருவேளை விஜய் தவெக கூட கூட்டணி வைக்கிறார், அது அதிமுக கூட கூட்டணி வைக்கிறார் அப்படின்னாலோ, இல்லை இந்த 5 முனை போட்டி அப்படியே இருக்குது, இப்போ ஆஸ் it is scenario 2024 போட்டிட்டவங்க அப்படியே இருக்காங்க, கூட விஜயும் எக்ஸ்ட்ராவாக 5வது வராங்க அப்படின்னா திமுக, அதிமுக, விஜய், நாம் தமிழர், 5வது இடத்துல பாஜக இருக்கும். அந்த அசிங்கத்தை தவிர்ப்பதற்காகத்தான் இந்த ஒரு நெரட்டிவை கொண்டு வந்து வச்சு
என்ன Seeman ஐ விடவா? அது Seeman உக்கும் அடுத்தா போயிடுவாங்க பாஜக.
2024 8.3 விழுக்காடு சரிங்களா பாஜகவுடைய வாக்கு வங்கி என்ன 2024 அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்
கூட்டணியோட வச்சு அப்படின்றாங்க.
ம்
இவங்களுக்கெல்லாம் மக்களவைத் தேர்தலில் அந்த கூட்டணி வராது அப்படிங்கிற ஒரு கேள்வி, அந்த ஒரு பார்வை இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதே கூட்டணி தான் 2019 21 என்ன வாங்கினாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. 2021 இதே கூட்டணி இவங்களே வந்து அப்படியே வந்து என்ன வாங்கியிருக்காங்க, 6.58. யார் 234 தொகுதியிலையும் நாம் தமிழர் இன்னும் வாங்கினாங்க.
ம்
அதே 2.21 2021 2.62 தான் பாஜக அதிமுக கூட்டணியில இருந்து வாங்கின வாக்குகளே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம் ம் ம்
இல்லை நீங்கள் 2016 கணக்கெடுக்கிறீங்க, 2016 கணக்கெடுக்கிறீங்கன்னா 6. 2016 கணக்கெடுங்க. அப்போ வந்து Seeman 1.07, பிஜேபி 2.86 வளர்ந்துருக்குல்ல நாம் தமிழர். 16 1.07, 21 6.58 வளர்ந்துருக்கு.
ம்
அதே அதிமுக பாஜக எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படின்னா 2.86லேருந்து 2.62 தான் குறைஞ்சிருக்கு. அஃப்கோர்ஸ் மோடி 2026க்கு 26 ஓட்டு கேட்க முடியாதுல்ல மோடியை வச்சு.
ம் ம் ரைட்டு
21லேயே மோடி ஃபோட்டோ போடாமல் தான் Annamalai ஓட்டு கேட்டார், ஜெயலலிதா ஃபோட்டோ போட்டார். இப்போ நீங்கள் கூட்டணி இல்லைன்னா யார் ஃபோட்டோ போடுவீங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதிமுகவுக்கு ரெட்டலையும் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஃபோட்டோ போதும், வாக்கு வாங்கி கொடுத்துரும். ஸோ அவ்வளோதான்.
ரைட்டு, என்ன பண்ண போகிறாங்க, இந்த கணிப்பெல்லாம் எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.